ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கந்த சஷ்டி முதல் நாள். அதனால முன்னாடி செஞ்ச பூஜை பொருட்களை எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு மா போட்டுவிட்டேன். அது காயறதுக்குள்ள சரி பிரசாதம் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு கோதுமை ரவை கேசரி செஞ்சிருக்கேன். அது எப்படிங்கிற வீடியோ அடுத்ததா ஷார்ட்ஸா போட்டுறேன். அப்புறம் மா கோலம் சரவண பவன் எழுதி நட்சத்திரம் போட்டு அதுக்கும் பூவும் போட்டு எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி ஒரு மனை வச்சு பட்டு துணி ஒன்று விரிச்சிட்டு நம்ம முருகரை கொண்டு வந்து அமர்த்தியாச்சு. சின்னதா மஞ்சள் பிள்ளையாரும் பிடிச்சிட்டு எல்லாருக்கும் பூவும் போய் எல்லாத்துலயும் அலங்காரம் பண்ணி நெய் தீபத்துக்கும் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் நட்சத்திர கோலத்துக்கும் இன்னைக்கு முதல் நாளுங்கிறனால ஒரே ஒரு தீபத்துக்காக ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். அப்புறம் போக போக 2 3ன்னு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகலாம். அப்புறம் வெத்தலை பாக்கு வச்சு காணிக்க வச்சு பிரசாதம் வச்சு தீபமும் ஏற்றி பூக்களால ஓம் சரவண பவன் 6 தடவை அர்ச்சனையும் பண்ணிட்டேன். அதான் MAMMU என்ன வேண்டிட்டு விரதம் இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதெல்லாம் சொன்னா பலிக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் எல்லா சாமி படத்துக்கும் பூ போட்டு இன்னைக்கு விளக்கிட்டு சாமி கும்பிட்டாச்சு. இது காலையில பூஜை முடிஞ்சது. அதுக்கப்புறம் மறுபடியும் மாலையில பால் மட்டும் வச்சு ஒரு தீபம் தூபம் மட்டும் காமிச்சிட்டு என்னோட டியூட்டிக்கு கிளம்பிட்டேன். சரி நாளைக்கு பார்க்கலாமா? Thank you, bye.
Vetrivel முருகனுக்கு அரோகரா.